கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் மீண்டுமாய் உங்களுக்கு வாழ்த்து தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த புதிய வாரத்துக்குள்ள அப்பா அழைத்து கொண்டு வந்திருக்காங்க. இந்த புதிய வாரத்திலும் அப்பாவோட நன்மையினாலும் கிருபையினாலும் உங்களை முடிசூட்டி ஆசீர்வதிப்பார். இன்றைக்கும் பார்த்து கொண்டிருக்கிற உங்கள் அனைவருக்கும் அப்பா உங்களுக்கு ஒரு நல்ல செய்தியை சொல்லுகிறார். என்ன செய்தி என்றால், அநேக மதத்தினர் எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, பாவம் போகணுன்றதுக்காக புண்ணிய ஸ்தலத்துக்கு போவாங்க. ஆனா நாம ஏசப்பாவை தேடுறதுனால எந்த புண்ணிய ஸ்தலத்துக்கும் போக வேண்டிய அவசியமே இல்லை. அவர்கள் மதத்தின் பின்பாக செல்றாங்க. ஆனா நாம யாருன்னா தேவனுடைய மார்க்கத்தை பின்பற்றுவதாக இருக்கிறோம். எபிரேயர் பத்தாம் அதிகாரம், Hebrews tenth chapter verse nineteen, பத்தொன்பதாம் வசனத்துல பார்ப்போமானால், ஆகையால் சகோதரரே, பரிசுத்த ஸ்தலத்தில் பிரவேசிப்பதற்கு இயேசுவானவர் தமது மாம்சமாகிய திரையின் வழியாய் புதிதும் ஜீவனுமான மார்க்கத்தை நமக்கு உண்டு பண்ணினார். எதை உண்டு பண்ணினாரா? புதிதும் ஜீவனுமான மார்க்கத்தை நமக்கு உண்டு பண்ணியிருக்கிறார். நம்ம ஏசப்பாவை தேடுவது, இந்த கிறிஸ்தவம் என்பது ஒரு மதம் அல்ல, அது ஒரு மார்க்கம். நம்ம ஊர் பஸ்கள் எல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா அந்த ஊரு செல்லுகிற இடத்துக்கு கீழே மார்க்கம் என்று போட்டிருப்பார்கள். அந்த மார்க்கம் எந்த வழியாய் செல்லுகிறது என்பது. நமக்கு வழி யாருன்னா ஏசப்பா தான். பரலோகத்துக்கு செல்றதற்கு நமக்கு இல்லை, எல்லாருக்குமே ஏசப்பா தான் வழி. அதனால்தான் நம்ம யோவான் ஜான் பதினான்காம் அதிகாரம் ஃபோர்டீன் சாப்டர் சிக்ஸ் வேர்ஸ்ல பார்ப்போம், நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார். என்னை அல்லாமல் ஒருவனும் பிதாவினிடத்துல வரவே மாட்டான். ஏசப்பா இல்லாம யாரும் எங்க வர முடியாது. பிதா கிட்ட பரலோகத்துல வேற வேற யார் இருக்கிறது? அவர் தான் இருக்கிறார். அப்ப பரலோகம் மோட்சம் போகணும் அப்படின்னா, சொர்க்கத்துக்கு போகணும்னா ஒரே வழி யாரு? ஏசப்பா தான். சோத்திரம். அடுத்ததாக சோத்திரம் நாம் பார்ப்போமானால் யோவான் சோத்திரம் ஆஹ் எபிரேயர் பத்தாம் அதிகாரம் பத்தாவது வசனம், Hebrews tenth chapter tenth verse. இயேசு கிறிஸ்துனுடைய சரீரம் ஒரே தரம் பலியிடப்பட்டதுனாலே ஏசப்பாவோட சரீரம் நமக்காக பலியிட்டு இருக்கார். நமக்காக அவர் கல்வாரி சிலுவையில அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டியாக கடைசி ரத்த வரைக்கும் சிந்தி நமக்காக என்ன பண்ணாரு? ஜீவனை கொடுத்தார். அந்த சித்தத்தின்படி நாம் பரிசுத்தமாக்கப்பட்டிருக்கிறோம். சோதரம். நம்ம எதுவும் செய்து பரிசுத்தமாக முடியாது. நமக்காக ஏசப்பா கல்வாரி சிலுவையில ரத்தத்தை சிந்தி நம்மள என்ன பண்ணிருக்காங்க? பரிசுத்தம் பண்ணிருக்காங்க. சோத்திரம். அவர் பரிசுத்தம் பண்ணதுனாலதான் நம்ம எங்க போக முடியும்? பரலோகத்துக்கு போக முடியும். அதுதான் இன்னைக்கு எல்லாருக்கும் ஒரு நல்ல செய்தியை தேவன் சொல்லுகிறார். நித்திய ஜீவனை அவர் தருகிறார். சோத்திரம். அடுத்ததாக யோவான் பதினேழாம் அதிகாரம் பதினேழாம் வசனம், ஜான் செவன்டீன் செவன்டீன்ல பார்ப்போமானால், உம்முடைய சத்தியத்தினாலே அவர்களை பரிசுத்தமாக்கும். எப்படி பரிசுத்தமாக்குறாரா?
அவருடைய சத்தியம். சத்தியம்னா என்ன பிரதர் தெரியலன்னு சொல்லுவாங்க. சோத்திரம். அடுத்து சொல்லுகிறார், உம்முடைய வசனமே சத்தியம். கர்த்தருடைய வார்த்தை, இந்த வார்த்தை தான் சத்தியம். இந்த சத்தியத்தை நாம் அறிய அறியதான் சோத்திரம். சத்தியத்தை அறியும் யோவான் சோத்திரம் ஆண்டவர் சொல்லுகிறார், சத்தியத்தை அறியும் பொழுது சத்தியம் நம்மை விடுதலை ஆக்கும் என்று சொல்லுகிறார். இன்றைக்கும் நாம் அநேகர் என்ன பண்றோம், பைபிள் வாசிக்கிறதே இல்லை. இன்றைக்கு ஒரு தீர்மானம் எடுங்க, பைபிளை நிறைய படிங்க. சோத்திரம். யோவான் எட்டாம் அதிகாரத்துல சொல்வது போல சத்தியத்தை அறியும் பொழுது அந்த சத்தியம் உங்களை என்ன பண்ணுமா, விடுதலை ஆக்கும். இன்னைக்கு என்னென்ன பிரச்சனையில விடுதலை இல்லாம இருக்கிறீங்களோ, இன்னைக்கு அப்பா சொல்றாங்க, நிச்சயமாக உங்களுக்கு விடுதலை தருவார். இன்னைக்கு பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்கும் விடுதலையை தருவார். பைபிளை எவ்வளவு வாசிக்க முடியுமோ வாசிங்க. சோதரன், நாம் கண்களை மூடி தெரிவிக்கலாம். அன்பின் பரலோக தகப்பனே, இந்த காலை நேரத்திலும் இந்த புதிய வாரத்திலும் உங்களுடைய பிள்ளைகளுக்கு நல்ல செய்தியை சொல்லியிருக்கிறீரப்பா. நீங்க ஆண்டவரே உங்களுடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் அப்பா இந்த வாரம் முழுவதும் உங்களுடைய கரம் அவர்களோடு கூட இருந்து அவர்களுக்கு என்னென்ன ப்ராப்ளம்ஸ் கண்களுக்கு முன்பாக நின்று அவங்க சமாதானத்தை சந்தோஷத்தை கெடுத்து கொண்டு இருக்கிறதோ அது எல்லாவற்றையும் நீர் உடைக்கிறதற்காய் ஸ்தோத்திரம். எல்லாவற்றையும் உடைத்து தேவாதி தேவர் உங்களுடைய பிள்ளைகள் செய்கிற எல்லா வேலைகளையும் ஆசீர்வதித்து அவருடைய எல்லைகளை நீங்க விஸ்தாரமாக்க போகிறதுக்காய் ஸ்தோத்திரம். இன்னும் அந்த நெருக்கத்துல இருக்க வேண்டிய அவசியம் அல்லப்பா. உங்களுடைய பிள்ளைகளை இருக்கிற எல்லா நெருக்கத்திலிருந்து நீர் வெளியே கொண்டு வர போகிறதுக்காய் நன்றி. உங்களுடைய பிள்ளைகள் குடும்பத்தில் இருக்க ஒவ்வொருவரையும் இயேசப்பா நீ ரட்சித்து ஆசீர்வதிக்கிறதுக்காக நன்றி செலுத்துகிறேன் அப்பா. தேவாதி தேவன் உங்களுடைய கரம் அவர்களோடு கூட இருக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். தொடர்ந்து பாருங்க, கர்த்தருடைய வார்த்தையை கேளுங்க, அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. எல்லோரும் ரட்சிக்கப்படட்டும், ஆசீர்வதிக்கப்படட்டும். God bless.